Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதம் துலா ராசிக்கு என்ன பலன்னு பார்க்கலாம். துலா ராசிக்கு பாருங்கள், மா மாதப்பிறப்பே சந்திராசிரமம். இந்த மாதம் எரிச்சலான மாதங்க. அதாவது இருபத்தஞ்சி பத்துலேருந்து மூணு பன்னெண்டு வரைக்கும் குடும்பம் அமைய ஏற்பாடு, வரவுக்கான முயற்சிகள் அனைத்தும் நடக்குங்க. ஏழு பத்துக்குடைய செவ்வாய் போய் ஏ நமக்கு வந்து ரெண்டு ஏழுக்குடைய செவ்வாய், அந்த செவ்வாய் போய் பாருங்கள் பத்தில் போய் நீச்சமாயிருக்கார். அதாவது துலா ராசிக்கு ரெண்டு குடையவன் செவ்வாய், ஏழு குடையவன் செவ்வாய். ஏழாம் இடமும் தொழில் சாணம், பத்தாம் இடமும் தொழில் சாணம். அங்கே போய் நீச்சமாயிட்டார். நீச்சமாகி நமக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனியை போய் செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ பாருங்கள், துலா ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே அஷ்டம குரு நடக்குது. எட்டில் குரு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து துலா ராசிக்காரவங்க படாத பாடு படுறோம். ஏன்னா எட்டில் குரு வந்தால் நம்மளுக்கு கஷ்டம் தானுங்களே, சிரமம் தானே. ஒம்பதுக்கு வந்தால் தானே யோகம் பாக்கியம். இப்போ எட்டுலேருந்து கடந்த ஆறு மாதமாக நம்மளை படாத பாடுபடுத்துகிறாரு. இப்போ பாருங்கள், செவ்வாய் வேறு நீச்சமாயிட்டார் உத்தியோகஸ்தானத்தில். தொழில் வகையில் சங்கடம், கஷ்டம், மன உளைச்சல், இடம் மாற்றம் இதெல்லாம் ஏற்படுங்க. கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கங்க. ஒழுங்காக சாப்பிடவே முடியாது. செவ்வாய் நீச்சமாயிடுச்சாரு, உங்களுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் பத்தில் இருக்கிறாரு. தனம் க வீட்டுக்காரவங்கள்ட்டையும் வம்பு தான், வழக்கு தான், பிரச்சனை தான். ஏழுக்குடைய நீச்சமாயிட்டாரு, நமக்கு பத்தில் இருக்கிறாரு. ஆகையினால் நமக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கங்க. இருந்தாலும் நமக்கு துலா ராசிக்கு ரெண்டில் சூரியன் இருக்கிறாரு. கொஞ்சம் சூடான பேச்சு வரும், குடும்பத்துலேயும் சலசலப்பு இருக்கும். பெருசாக வராதுங்க. ஏன்னா குரு பார்த்துக்கிட்டே இருக்கிறார், ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் குடும்பம் சிறப்பு தான். இடமாற்றம் ஏற்படலாம். நமக்கு நல்லதெல்லாம் நடத்தி கொடுப்பார். ரெண்டில் இருக்கிற சூரியன் நமக்கு குரு பார்வை இருக்கிறதுனால. ரெண்டாவது பாக்கியாதிபதியும் ரெண்டில் இருக்கிறார். சில பாக்கியங்களும் கிடைக்குங்க. அதாவது சிரமப்பட்டாலும் கடைசியில் இறுதியில் நமக்கு வெற்றி கூட கிடைக்கக்கூடிய நம்ம பாக்கியாதிபதி புதன் போய் நமக்கு ரெண்டில் இருந்து குரு பார்க்குறாரே. ஆகையினால் நமக்கு இந்த மாதம் தொழில் வகையில் சங்கடம் ஏற்படும், கஷ்டம் ஏற்படும். மண், மனை, கட்டிடம், சகோதர வகை இந்த வகையிலையும் சிரமங்கள் தாங்க. இருந்தாலும் ரெண்டில் இருக்கிற சூரியனை குரு பார்க்கறதுனால தனம் சிறப்பு, குடும்பம் சிறப்பு, பண வரவு கூடுதல். அடுத்தது சொத்து, சுகம், வண்டி, வாகனங்கிற இடத்தையும் நாலாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு.
மூணாம் இடத்துல சுக்கிரனும் எட்டாம் இடத்துல இருக்கிற குருவும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. அதுவும் ஒரு யோகம் செய்யுங்க. ஆக கூடி துலா ராசிக்கு இந்த மாதம் கார்த்திகை மாதம் நல்ல மாதமே. பதினாறு பதினேழு டென்ஷன் சந்திராஷ்டமம். பாருங்கள், இந்த மாதம் பிறப்பே சரியில்லை, ஆரம்பமே சரியில்லை. பதினெட்டு டென்ஷன் கோபம். பத்தொம்போது இருபது இருபத்தொன்று காரியத்தடை மன உளைச்சல். இருபத்தி ரெண்டு வரவு சிறு மகிழ்ச்சி நல்ல செய்தி. இருபத்தி மூணு இருபத்தி நாலு தடங்கள் தாமதம். இருபத்தஞ்சி காரிய வெற்றி லாபம். இருபத்தி ஆறு இருபத்தேழு விரயம் இழப்புகள். இருபத்தெட்டும் செலவு தாங்க. இருபத்தி ஒம்பது முப்பது உடல் நலத்தில் அதிக கவனம் தேவைங்க. ஒன்று பன் இருபத்தி ஒம்பது முப்பது உடல் நலம் ரொம்ப ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்கணும். ஒன்று பன்னெண்டு அதிக டென்ஷன் உஷார், புத்தியை கெடுக்கும், புத்திர வகையில் உபாதை. ரெண்டு பன்னெண்டு அதிகமான டென்ஷனுங்க, உஷார். மூணு நாலு வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். அஞ்சு ஆறு தாய் வாகனம் இந்த வகையில் இடப்பிரச்சனை வகையில் உபாதை. ஏழு புத்தி கெடுக்கும், உத்தியோகம் தொழில் பிரச்சனைகள் வரும், உஷாராக இருங்க. எட்டு தடங்கள் தாமதம். ஒம்பது கூடுதலான டென்ஷன் இருக்குங்க, கோவப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. பத்து பதினொன்று வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். பன்னெண்டு பதிமூணு வீண் அலைச்சல் வெட்டி பிரயாணம் மன உளைச்சல். பதினாலு பதினஞ்சு மறுபடியும் சந்திராஷ்டமம் வருதுங்க. இந்த மாதத்தில் ரெண்டு சந்திராஷ்டமத்தை மீட் பண்ணுறோம், உஷாராக இருந்துக்கங்க.